பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இளவரசர் லட்சுமணரே, எதிரி தேரிலே, தாங்கள் தரையிலே. இது பொருத்தமான யுத்தம் அல்ல. தாங்கள் என் தோள் மீது அமர்ந்து கொள்ளுங்கள்.
இல்லை அனுமானே, லக்ஷ்மணனுக்கு தரணி எல்லாமே ஒரு தேரை போல. தாம் கலங்காதீர்கள்.
இப்போதாவது என் சொல்லை ஏற்றுக்கொள்ளுங்கள். என் தோள் மீது அமருங்கள். அவன் எதிரிலே நிற்கின்றேன்.
அனுமான்,
வீண் தாமதம் கூடாது. அவன் மாயாவி, வாய்ப்பை விடமாட்டான். தயக்கமின்றி என் தோள் மீது அமருங்கள். தாக்குதலை தொடருங்கள்.
தேர் மீது அதிகாயனே திமிராக நின்றனனே, இளைய பெருமான் லக்ஷ்மணனே, ஹனுமன் தோளில் அமர்ந்தாரே. இன்று நடக்கும் போர்க்கள விந்தைகளே, ரகுராமனின் தம்பியின் நம்புகளே, ரகுராமனின் தம்பியின் நம்புகளே.
நடக்கும் போர்க்கள விந்தைகளே, ரகுராமனின் தம்பியின் அம்புகளே,
ரகுராமனின் தம்பியின் அம்புகளே.
ரகுராமனின் தம்பியின் கோபத்துக்கு இன்று விருந்து வைத்திட இவன் வந்தான்.
விருந்து வைத்திட இவன் வந்தான்.
லக்ஷ்மணன் அம்பு மறைந்து அதிகாயனின் அம்பு நின்றது ஏன்?
அதிகாயனின் அம்பு நின்றது ஏன்?
வந்த இந்திரனும் கண்ட தேவர்களும் அட ஒன்றும் புரியாமல் நின்றனரே.
ஒன்றும் புரியாமல் நின்றனரே.
வாயு வந்தாரே, உபாயம் சொன்னாரே.
வணக்கம் தந்தையே.
வாழ்க நீடூழி. லக்ஷ்மணா, பிரம்மதேவரிடம் பெற்ற வரம்தான் அதிகாயனை காக்கிறது. உன் சக்திமிக்க பாணங்களால் அவனை எதுவும் செய்ய முடியாது. அதனால் நீ இப்போது உடனே பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்து. அந்த பிரம்மாஸ்திரம்தான் மாவீரன் அதிகாயனை கொல்லும் சக்தியுள்ளது.
ராவணமைந்தனின் போர்க்குணம் கண்டு லக்ஷ்மணன் கொண்டார் கோபம். வில்லை எடுத்து அம்பு தொடுத்து விடுத்தாரே ஒரு பாணம். வில்லை எடுத்து அம்பு தொடுத்து விடுத்தாரே பிரம்மாஸ்திரம். ராவணமைந்தனின் போர்க்குணம் கண்டு லக்ஷ்மணன் கொண்டார் கோபம். வில்லை எடுத்து அம்பு தொடுத்து விடுத்தாரே ஒரு பாணம். வில்லை எடுத்து அம்பு தொடுத்து விடுத்தாரே பிரம்மாஸ்திரம். ஆணவக்காரன் தேரும் வீழ்ந்தது, கொடியும் சாய்ந்தது. ராவணமைந்தன் கீழே சாய்ந்தான், உடலும் ஓய்ந்தது. லக்ஷ்மணன் மகிழ்ந்தார், தேவர்கள் மகிழ்ந்தார், பூமியும் மகிழ்ந்தது இன்று.
நீடோடி வாழ்க, நிலைத்து வாழ்க. மன்னர் விபீஷணரே, தாமினி எதற்கும் கலங்காதீர்கள். வீரத்தம்பி லக்ஷ்மணனின் செயலும் செயல்திறனும் கண்டீர்களா?
அண்ணா, திறமை உங்கள் தம்பிக்கல்ல, இது தாம் அளித்த வாழ்த்துக்களின் வலிமை. தாம் அறியாததல்ல. தம்பி என்ற பாசத்தின் விளைவாக தாம் என்னை புகழ்கிறீர்கள்.
இல்லை லக்ஷ்மணரே, அதிகாயனை கொல்வது அத்தனை எளிதல்ல. இந்த செயல் உம்மை போன்ற வலிமை மிக்கவரால் தான் நடக்கக்கூடியது. மேலும் இதை அடுத்து கடுமையான சோதனைகள் வரப்போகிறது.
கடுமை என்ன மலையை எதிர்த்து வந்தாலும் உடைப்பேன் விபீஷணரே. இன்று யுத்த பூமியில் ராவணனின் நான்கு நான்கு மைந்தர்கள், மாபெரும் வீரர்கள், சேனை தலைவர்கள் எல்லாம் செத்து வீழ்ந்தார்கள். இன்று ராவணன் படையில் மேகநாதனை தவிர சக்தி உள்ளவர்களே இல்லை. இருந்தும் தாம் மகத்தான அண்ணனின் சிறப்புகளை அறியீர்களா?
அறிவேன், முற்றிலும் அறிவேன். என் விழிக்குள் வேதனைகள். பார்வையை மூடிக்கொண்டாலும் வேதனைகளை மூட முடியாது. வளமான லங்கை ஒரு மயானமாக மாறி பிணங்களால் நிறைந்து போய்விட்டால் உயிருள்ள ஒருவன் கூட இருக்க மாட்டான். பிரபு, யுத்தத்தின் பேரழிவு பயங்கரமானது. களத்தில் வீரனோடு அவனுடைய அத்தனையும் அழிந்து விடுகிறது.
ஆம் மன்னா விபீஷணா, இது மிக பெரும் வேதனை. இவ்வுலகில் தர்மத்தின் சக்திகளுக்கும் அதர்மத்தின் சக்திகளுக்கும் மோதல். இதிலே நீதியை நிலைப்படுத்த யுத்தத்தை தவிர்க்க முடியாது. காலம் கற்றுத்தருகிறது. மானிடத்தின் மிக பெரும் விரோதி என்றும் யுத்தம்தான். மானிடத்தின் அமைதிக்கு ஆதாரம் எது? மனித சமுதாயம் நீதி நியாயத்தின் வெற்றிக்காக மனிதருக்குள் நேயங்கள் அழியாது இருக்கும் போது.
போர் தந்த பாடமே பாரீர் பாரீர்.
ஏ மானிடா, ஏ மானிடா, போர் தேவையா, போர் தேவையா?
பூக்கள் உதிர்ந்து பூமியில் விழுந்து ஜீவன் உலர்ந்தால் யாருக்கு லாபம்?
யாருக்கு லாபம்?
யாருக்கு லாபம்?
போர் தந்த பாடம், போர் தந்த பாடம் யாருக்கு லாபம்? பெண்கள் வாழ்வை இழந்தார். குங்குமம் எங்கே, குடும்பமும் எங்கே? யார் துணை இங்கே, யார் துணை இங்கே மன்னா? மன்னவன் ஆசைக்கு மக்களின் வாழ்வை பலியிட்ட கல் நெஞ்சன் நீயே,
கல்லெஞ்சன் நீயே.
எத்தனை மரணங்கள், எத்தனை மரணங்கள், எல்லாம் எல்லாம் உன்னாலே. சுயநல வேட்கைக்கு விளைவுகள் பார் இங்கே, சுகமென்ன கண்டாய் நீயே.
சொல்வாய் நீயே.
மண் மீது பயிர்களை விளைக்காமல் நீயே பிணங்களை விதைத்தாயே மன்னா. பெண்களெல்லாம் புலம்பியழ கொடுமை புரிந்தாயே. பெண்ணாசை கொண்டதினால் பழியை சுமந்தாயே. மண்டோதரியும் மௌனம் ஆனாள், மன்னா உன்னால் தனியே போனாள். ஆடலும் பாடலும் இனிமேல் ஏது? அழகிய இலங்கை அழுதது அழுதது, அழகிய இலங்கை அழுதது அழுதது.
மைந்தரை இழந்தாய், அமைதியும் இழந்தாய், சீதை சிந்திய கண்ணீராலே. தம்பியும் சொன்னான், தர்மங்கள் சொன்னான், உன்மனம் அதனை ஏற்றால் தானே. புவனங்கள் எல்லாம் வணங்கிய காலம் பொய்யாய் போனது மன்னா இன்று. கடன்பட்டாரின் நெஞ்சம் போலே கலங்குகின்றாயே மன்னானி. இல்லற பெண்கள் சிந்திடும் கண்ணீர் இலங்கையை அழிக்கும் மன்னவனே, இலங்கையை அழிக்கும் மன்னவனே. உந்தன் மனைவியும் இதுபோலொரு நாள் கண்ணீர் விடுவாள் மன்னவனே, கண்ணீர் விடுவாள் மன்னவனே, கலங்கி அழுவாள் மன்னவனே.